அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே நல்லா மழை மேகமாக இருந்தது. வெயில் அடிக்கின்ற நம்பிக்கையில் துணி எல்லாத்தையுமே துவைச்சி போட்டுட்டேன். கொஞ்சமாக வெயில் அடித்தா கூட துணி எல்லாமே காஞ்சிரும். இன்றைக்கி பெருசாக சமைக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. மொதல் நாள் வச்ச குழம்பு இருந்தனால சோறு மட்டும் வடித்தா போதும்னு பிளான் பண்ணியிருந்தேன். சடனாக அம்மா வீட்டிலேருந்து மீன் வாங்கி கொடுத்துட்டதுனால மீன் குழம்பு தான் வந்து வைக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு 3 மீடியம் சைஸ் தக்காளி, கூடவே 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 10 ரூபா புளிக்குழம்பு பாக்கெட்டு 1 சேர்த்துருக்கேன். வீட்டு பொடியாக இருந்துச்சுன்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து வெந்தயம், கருவேப்பிலை, 5லேருந்து 6 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். வெங்காயம் வதங்குறக்குள்ளாட்டியும் ஆறுன மசாலா எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கிறணும். மசாலா நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் அரைச்சி எடுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி ஊற்றி விட்டுட்டு 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வந்து குழம்பு கொதிக்க விட்டுக்கிறணும். நல்லா குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரணும். இந்த மாதிரி இந்த டைமில் வந்து மீனை சேர்க்குறப்ப குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்ததுமே அடுப்பில் இருந்து இறக்கிடணும். அப்படியே அடுப்பில் வச்சுட்டோம்னா குழம்பும் சூடாக இருக்கும், அடுப்பும் சூடாக இருக்கும், மீன் ஃபுல்லாமே உடஞ்சி போயிடும். பழைய குழம்பு இருந்ததை சூடு பண்ண அடுப்பில் வச்சுட்டு நான் சொன்ன அளவுகள் எல்லாமே 1 கிலோ மீனுக்கு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாவுக்கு குழம்பு வாளியில் ஊற்றி கொடுத்து விட்டதுக்கப்புறம் நாங்களும் மத்தியானம் வந்து கையோடு சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே வந்துட்டு மழையுமே வந்துருச்சு. சாப்பிட்டு முடிச்சதோட கொஞ்சம் நேரம் நின்று மழையை வேடிக்கை பார்த்துட்டு துணி எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே காய போட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.